ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முருகர் அருளால் எல்லாருமே நல்லா இருக்கணும்னு வேண்டி நித்திகா சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் இந்த வருடம் வருகின்ற கடைசி சூரிய கிரகணம் என்னைக்கு வருது, எப்போ தொடங்கி எப்போ முடிகிறது, அன்றைய தினம் அமாவாசை இருப்பதனால நம்ம என்ன செய்யலாம், கிரகண நேரத்தில் எப்படி இருக்கணும், அது எல்லாமே நம்ம இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் வரும்போது கிரகணம் ஏற்படும். பூமிக்கும் சூரியனுக்கு நடுவில் சந்திரன் வரும்போது சூரிய கிரகணம் ஏற்படும். இந்த நேரத்தில் சூரியன் ஒளியை சந்திரன் தடுக்கும்போது சந்திரன் சூரியன் ஒளியில் மறைந்து ஒரு வலை மட்டும்தான் நமக்கு தெரியும். கிரகணம் கதை என்ன தெரியுமா? மனித தலையும் பாம்பு உடலும் கூடியவர் ராகு, பாம்பு தலையும் மனித உடலும் கூடியவர் கேது என்று அழைக்கப்படுவார்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே உயிர் ஒன்றுதான். இருவரும் நேரடி திசையில் நட்சத்திர மண்டலத்தில் சஞ்சரிப்பாங்க. ராகுவும் கேதுவும் சூரிய சந்திரரை பழிவாங்க பிரம்மனை நினைத்து பல காலம் தவம் இருந்து வரம் வாங்கியிருக்காங்க. இந்த வரத்தின்படி ஒரு ஆண்டில் 4 முறை சூரிய சந்திரர் பார்வை பூமியில் விழாதபடி பிரம்மன் வரம் கொடுத்திருக்கார். இதுவே கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கிரகணம் என்றால் சூரியனையும் சந்திரனையும் பாம்பு விழுங்கும் என்று அன்றைய புராணங்களில் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கிரகணம் அறிவியல் ரீதியபடி வானில் தோன்றக்கூடிய ஒரு இயற்கையுடைய அதிசயம் நிகழ்வு என்று சொல்லப்படுகிறது. இன்றைய வருடம் சூரிய கிரகணம் 21ஆம் தேதி 9ஆம் மாதம் செப்டம்பர் ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இரவு 10:59 முதல் 3:21 வரை உள்ளது. இந்த கிரகணம் நியூசிலாந்து, மேற்கு அண்டார்டிகா இந்த மாதிரி ஒரு சில நாடுகளில் மட்டும் தெரியும். இந்தியாவில் இது தெரியாது. அதனால நமக்கு இந்த சூரிய கிரகணத்தோட தாக்கம் அதிகமாக இருக்காது. சூரிய கிரகணம் அமாவாசையும் சேர்ந்து வருவதனால, அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வருவதனால அன்றைய தினம் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இரவு தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். நம்ம வேண்டியதை விட அதிகமாக பலன்கள் வந்து சேரும். கிரகண காலத்தில் நம்ம எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்றதை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாமா? கிரகண காலத்தில் எந்த சுப காரியங்களும் செய்யக்கூடாது. பயணங்கள் தவிர்க்கவும். கிரகணத்தின் நேராக பார்க்கக்கூடாது, அது ரொம்பவே ஆபத்தானது. கர்ப்பிணி பெண்கள் வெளியில் செல்ல வேண்டாம், சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, தண்ணி அதிகமாக குடிக்கணும், கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. நம்ம கிரகணத்தின் போது செய்யக்கூடியவை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகணத்தின் போது தியானம் செய்வது, மந்திரங்கள் ஜபிப்பது ஆன்மீக சக்தியை அதிகரிக்கும். உணவுப் பொருட்களில் தர்பை அல்லது துளசி அல்லது அருகம்புல் ஏதாவது போட வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது இறை வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். கிரகண நேரத்தில் சூரியனுடைய மந்திரங்கள், ஆதித்யகரு உதயம் இதையெல்லாம் சொல்லணும். சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் இருப்பதாலே நமக்கு அமையக்கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே ஒன்று கூடி இறைவன் வேண்டுவதற்கு மிகவும் நல்ல நேரம். சாதாரண நேரத்தில் வழிபாடு செய்து கிடைக்கின்ற பலனை விட அதிகமாக பலன்கள் உண்டு.
சூரிய கிரகணம் புரட்டாசி மாதத்தில் கிருஷ்ணபக்ஷத்தில் அமாவாசை திதியில் வருகிறது. இந்தியாவில் இரவு நேரம் வருவதனால் கிரகணத்தின் பாதிப்பு இந்தியாவுக்கு அதிகமாக இருக்காது. அதனால் கோவில்கள் திறந்திருக்கும். அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கலாம். அமாவாசை திதி தர்ப்பணம் காலையில் கொடுப்பது. இந்த கிரகணம் ராத்திரி வேளையில் வருகிறது. அதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. நம்ம எல்லோருமே துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழத்தான் ஆசைப்படுகிறோம் இல்லையா? ஆனால் வாழ்க்கை அப்படி கிடையாது. சில பேருக்கு துன்பமயமாகவும் சில பேருக்கு இன்பமயமாகவும் அமையும். அதிலும் ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபாடு கொண்டவர்களுக்கும் கடவுள் நம்புகிறவங்களுக்கும் நல்வழி செல்லுவவர்களுக்கும் தான் காரணமே இல்லாமல் துன்பங்கள் அதிகமாக இருக்கும். அது எதனால் அப்படின்னா பித்ரு தோஷங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தில் இருந்து நம்ம விடப்பட நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அற்புதமான நாள் தான் இந்த மகாலய அமாவாசை தினம். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடு அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப எளிமையாக செஞ்சு முன்னோர்களின் ஆசீர்வாதம் பெறலாம். கிரகணம் முடிஞ்ச பிறகு காலையில் வீட்டை சுத்தம் செய்து குளிக்கணும். குளிக்கிற தண்ணியில் உப்பு மஞ்சள் சேர்த்து குளிக்கும்போது கிரகணத்தோட தாக்கம் நமக்கு இருக்காது. அடுத்து பூஜை அறையில் சுத்தம் செய்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். கோவிலுக்கு போயிட்டு நவகிரகத்துக்கு நம்ம நெய் தீபம் போடும்போது நமக்கு எந்த தோஷமும் இருக்காது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போல் ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம நிதிகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நல்ல ஒரு பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குமாரி. முருகா சரணம்.